Hi friends, welcome to Daksha Saswin kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சளி, இருமல், தொண்டை வலி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீக்கிறதுக்கு வந்து ஒரு கஷாயம் தாங்க போட போகிறோம். வெத்தலை, அதுக்கு ஒரு வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். ஓமவல்லி இலை ஓமவல்லி இலை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். பப்பாளி இலை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆடாதோட இலைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இந்த இலையை வந்து முழுசாக போட தேவையில்லை. சின்ன குழந்தைங்கன்னா அரை இலை மட்டும் போட்டால் போதும். இது வந்து கருந்துளசி. இதை எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எல்லா இலைகளையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் எப்போ சளி பிடிச்சாலும் என் குழந்தைகளுக்கு இதே மாதிரி தாங்க இந்த கஷாயம் தாங்க போட்டு கொடுப்பேன். நல்லா சீக்கிரமாக குணமாயிரும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் லேசாக கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அரை ஸ்பூன் ஜீரகத்தை போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருந்த துளசியெல்லாம் போட்டுக்கலாம். ஓமவல்லி இலையை போட்டுக்கலாம். வெத்தலை ஒன்று போட்டுக்கலாம். பப்பாளி இலை ஒன்று போட்டுக்கலாம். ஆடாதோட இலை இது வந்து ஃபா பாதி மட்டும் போட்டால் போதும். ஏன்னா இது சின்ன குழந்தைக்கு தானே நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் பாதி இலை மட்டும் போட்டால் போதும். இது வந்து நல்லா சளியை கேட்கும். இந்த அளவு தான் நான் போடுறேன். நல்லா கொதிக்கட்டும் ஒரு பத்து நிமிஷம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியாக வந்தால் போதும். கொதிச்சு மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகு முழு மிளகாக இருந்தாலும் போட்டுக்கலாம். நல்லா கஷாயம் நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டிக்கலாம். ஒரு கிளாஸ்க்கு வடிகட்டிக்கலாம். சூப்பரான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு சின்ன கொஞ்சம் பெரிய பிள்ளைன்னா அஞ்சு வயசுக்குள்ள இல்லைன்னா அரை டம்ளர் த அரை டம்ளர் அரை டம்ளர் காலையிலையும் சாயந்தரமும் அரை டம்ளர் வந்து இந்த கஷாயத்தை கொடுங்க. சீக்கிரமாக சளி சரியாயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.